திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், நவகிரகத்தினால் ஏற்படும் தீய பலன்களை நன்மையாக மாற்றுவதாகும். கோள் கூட்டல் அறு என்றால் கோள்களின் தீய தாக்கத்தை அறுப்பவர், நீக்குபவர் என்று பொருள். ஆக இந்த கோளறு பதிகத்தை நாள்தோறும் வீட்டில் ஒலிக்க செய்தால் சகல விதமான நன்மைகளும் பெருகும். கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியம் நாகமுடி மேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. விளக்கம்: சக்தியோடு நாளும் நன்மை செய்யும் ஈசன் நிலவையும் நாகத்தையும் சூடிக்கொண்டவன். அவனை வணங்குவோர்க்கு புத்தரையும் சமணரையும் வாதில் வெல்லும் நிலையான விபூதி என்னும் செல்வம் கிட்டும். அதனால் சொல்லில் அடங்காத நன்மைகளும் கிடைக்கும்.